வேதாகமத்தை படித்த பிறகு நான் அதிக ஆர்வம் கொண்டேன். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. தந்தை ஒருவரே தேவன் என்றால் பின்பு ஏன் வேதாகமம் நமது சாயலாக மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லுகிறது? ஆதியாகமத்தில் இருக்கும் நமது பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியான திரித்துவத்தை குறிக்கிறது. வேதாகம அறிஞர்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கின்றனர். ஆனாலும் ஆதியாகமத்தில் உள்ள நமது பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவர்களை குறிக்கிறது என்ற அவர்களின் வலியுறுத்தல் கிறிஸ்தவத்தின் ஒரு அடிப்படை சத்தியமான திரித்துவத்தை பற்றி அவர்கள் புரிந்து கொள்ளாததை காண்பிக்கிறது. ஒரு நடிகர் தந்தையாகவும் குமாரனாகவும் மருத்துவராகவும் மூன்று கதாபாத்திரங்களாக வகிக்கும் நாடகத்தை பற்றி சிந்தித்து பார்ப்போம். ஒரு நடிகர் மூன்று கதாபாத்திரங்களில் நடிக்கும் ஒரு நாடகத்தை போன்று பிதாவின் காலத்தில் தந்தையாகிய தேவன் யெகோவா என்ற நாமத்தை கொண்டு பிதாவாகவும், குமாரனின் காலத்தில் இயேசு என்ற நாமத்தை கொண்டு குமாரனாகவும், பரிசுத்த ஆவியின் காலத்தில் பரிசுத்த ஆவியானவரின் கதாபாத்திரத்தை வகித்தார். தேவன் ஒவ்வொரு காலத்திலும் வெவ்வேறு நாமத்தோடும் வெவ்வேறு தோற்றத்தோடும் தோன்றினாலும் அவர் ஒரே தேவனான தந்தையாகிய தேவனாவார். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியாகிய தேவன் மூவருமே ஒரே தேவனான தந்தையாகிய தேவனாவார். இதுதான் கிறிஸ்தவத்தின் அடிப்படை சத்தியமான திருத்துவமாகும். அப்படியானால் ஒரே தேவனான தந்தை ஏன் நமது என்று சொன்னார்? எத்தனை தேவர்கள் இருக்கிறார்கள்? பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். வேதாகமத்தின்படி ஆணும் பெண்ணும் தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டார்கள். ஆண் இருப்பது தந்தையாகிய தேவன் இருப்பதை நிரூபிக்கிறது. அப்படியானால் தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட பெண்ணை பற்றி என்ன? தாயாகிய தேவன் இருக்கிறார் என்பதை நிரூபிக்கிறார். நமக்கு ஆண் சாயலான தந்தையாகிய தேவன் மட்டுமல்லாமல் பெண் சாயலான தாயாகிய தேவனும் இருக்கிறார்.
ஆனாலும் எந்த சபையும் தாயாகிய தேவனை விசுவாசிப்பதில்லை. தாயாகிய தேவன் இருக்கிறார் என்று வேதாகமம் சாட்சி அளித்தாலுமே ஏன் தாயாகிய தேவனை விசுவாசிக்கும் சபை இல்லை? உண்மை எப்பொழுதும் அருகிலேயே இருக்கிறது. தந்தையாகிய தேவனோடு ஆதியிலிருந்தே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தாயாகிய தேவன் வேதாகம தீர்க்க தரிசனத்தின்படியே பரிசுத்த ஆவியின் காலத்தில் மாம்சத்தில் தோன்றி நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறார்.